ஒரு ஞானியின் தியானம் கலைந்தபோது ஒரு சுண்டெலி ஞானி முன் வந்தது. சுண்டெலியை பார்த்து ஞானி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பூனையைக் கண்டு எனக்கு பயமாக இருக்கிறது. நான் நிம்மதியாக வாழ வேண்டும். என்னை ஒரு பூனையாக மாற்றிவிடுங்கள். உங்களுக்கு புண்ணியமா போகும் என்றது எலி. ஞானி எலியை பூனையாக மாற்றினார். 2 நாட்கள் கழித்து மீண்டும் அப்பூனை வந்தது. பூனையைக் கண்ட ஞானி, இப்போது என்ன பிரச்சனை என்று கேட்டார். என்னை விட பெரிய நாய் போன்ற விலங்குகளைப் பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது. அதனால் என்னை புலியாக மாற்றுங்கள் என்றது பூனை. ஞானி பூனையை புலியாக மாற்றினார். சில நாட்கள் கழித்து ஞானி முன் வந்து நின்றது puli. இந்தக் காட்டில் வேடன் என்னை வேட்டையாட வருகிறார். என்னை வேடனாக மாற்றிவிடுங்கள் என்றது puli. இதைக் கேட்ட ஞானி, பார்க்க புலியாக இருந்தாலும் உன் மனது எலியாகவே உள்ளது. ஏதாக மாறினாலும் நீ தைரியமாக வாழப்போவதில்லை. நீ எலியாக இருக்கத்தான் லாய்க்கு என்று புலியை எலியாக மாற்றிவிட்டார். நம் உள்ளுணர்வு மற்றும் மனநிலையே நாம் உண்மையில் யார் என்பதை பிரதிபலிக்கின்றன.